அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்க, உங்களிடம் நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரிக்க, பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு கிடைக்க, பணவசியம் உண்டாக, தரித்திர நிலை மாற, மன அமைதி உண்டாக, காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் இந்த தண்ணீரை குடியுங்கள். ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் 300 வசூலிக்கப்படுது. 21 பயிற்சிகள். இந்த 21 பயிற்சிகளை உங்க வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மன அமைதி உண்டாகும். உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்ப்பதற்கான மன வலிமை உண்டாகும். இதை பற்றி விவரம் உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முதல் நாள் இரவே நீங்க இந்த தண்ணீரை தயார் பண்ணி வச்சுக்கணும். வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒரு டம்ளர்ல சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல ஒரு ஏலக்காய், 2 துளசி இலை, ஒரு கல்கண்டு, ஒரே ஒரு கல்கண்டு போடுங்க போதும். போட்டு மூடி வச்சிருங்க. காலையில ஏஞ்ச உடனே பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடியே வெறும் வயிற்றுல குடிச்சுக்கோங்க. தொடர்ந்து இதை நீங்க செஞ்சுட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள உண்டாகிறத உங்களால கண்டிப்பா ஃபீல் பண்ண முடியும். 20, 21வது நாள்லே பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி எல்லாமே கரெக்டா நடக்கிற மாதிரி ஒரு உணர்வுகள் உங்களுக்கு உண்டாக ஆரம்பிக்கும். இந்த தாந்திரீக பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் maha periyava அருளால நல்லதே நடக்கட்டும்.